திருப்பத்தூரில் இருநூறு கோடி மதிப்பிலான வக்பு வாரிய சொத்துக்களை ஏமாற்றியதாக மூத்த வள்ளிகள் மீது புகார். ரகசிய கூட்டம் போட்ட முன்னாள் மூத்தவள்ளிகள். தேர்தல் இல்லாமல் மூத்தவள்ளிகளை தேர்ந்தெடுக்க கூடாது என சாலை மறியல்.
ஏமாத்தாதே, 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 மக்களின் பணத்தை ஏமாத்தாதே, வக்பு சொத்தை ஏமாத்தாதே, திருடாதே, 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 திருடாதே. முசல்மான்களே விழித்திரு, ஏமாறாதே, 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 ஏமாறாதே. விழித்திடு, விழித்திடு, விழித்திடு. ஏமாத்தாதே, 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 ஏமாத்தாதே. பாவி மக்களை ஏமாற்றும் இந்த ஆட்சியை ஏமாத்தாதே.
திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த கருப்பனூர் பகுதியைச் சேர்ந்த ஜானி பாஷா மகன் வாஜித் சமூக ஆர்வலர். திருப்பத்தூரில் உள்ள பல்வேறு மசூதிகளின் சொத்துக்களை மசூதிகளின் மூத்த வள்ளிகள், தனிநபர்கள் மற்றும் தங்களுடைய உறவுமுறை சொந்தங்களுக்கு சுமார் இருநூறு கோடிக்கு மேல் சொத்துக்களை விற்றுள்ளனர். இதுகுறித்து திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மற்றும் எஸ்பி அலுவலகம் என பல்வேறு இடங்களில் மனு அளித்துள்ளனர். ஆனால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதன் காரணமாக டெல்லியில் உள்ள வக்பு வாரியத்திலும் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு வக்பு வாரியத்திலிருந்து விசாரணைக்காக வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஆஜராக வேண்டும் என கடிதமும் வந்துள்ளது. இதனை அறிந்த முன்னாள் மூத்தவல்லிகள் மசூதியில் ரகசிய கூட்டம் போட்டு தங்களுக்கு தேவையான மூத்தவல்லிகளை தேர்ந்தெடுக்கும் பணியில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. இதனை அறிந்த வாஜித் சமூக ஆர்வலர் தரப்பினர் முறையான தேர்தல் நடத்தி மூத்தவல்லிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என கூறி கோட்டை தெரு பகுதியில் உள்ள சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த திருப்பத்தூர் நகர போலீசார் மற்றும் திருப்பத்தூர் வட்டாட்சியர் சம்பவ இடத்திற்கு வந்து ரகசிய கூட்டம் போட்ட மூத்தவள்ளிகளை தேர்ந்தெடுக்கும் பணியை நிறுத்த வேண்டும், இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியதன் காரணமாக அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதன் காரணமாக அந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.